ஆரம்பிக்கலாங்களா?
NCS Tamil BGM.
He's a freaking badass, man. Bloody sweet. He's a freaking badass, man.
ஆரம்பிக்கலாங்களா?
NCS Tamil BGM.
He's a freaking badass, man.
Saravana ஹோட்டல்லையே ரொம்ப சூப்பராக இருந்து கைமா சேர்வா, கோழி சேர்வா, சிக்கன் சேர்வா, மட்டன் சேர்வா இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கடையில்.
நாங்கள் இது செகண்ட் டைம் வந்திருக்கோம். சாரி, பெங்களூர்ல இருந்து. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. இட்லி கூட நல்லா பூ மாதிரி இருக்கு. ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கோம் இங்க. சரி, இந்த செகண்ட் டைம் வந்திருக்கு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம பெங்களூர்ல சாப்பிட்ற மாதிரியே இருக்கு.
நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு வர்றதுக்கு காரணம் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்குது. 2 வருஷத்துக்கு முன்னே இதே இடத்துக்கு வந்தாங்க. அப்போது இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து சாப்பிட்டா இப்போ எல்லாமே எல்லாம் ரொட்டியிலேருந்து, இட்லியிலேருந்து, பரோட்டாலேருந்து, கைமாலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கரெக்டாக இருக்கும். எல்லாம் மீடியமாக காரம் கரெக்டாக.
வீட்டில் நாங்கள் எப்படி செய்து சாப்பிடுவோமோ அப்படியே இருக்கு கரெக்டாக.
டிஃப்ரெண்டாக இருக்கு. பசங்களும் வந்து இங்கே விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு டேஸ்ட், பெட்டர். வீட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
சூப்பராக இருக்குதுண்ணா. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. வந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலி வந்து சாப்பிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்கு.
ரோட்டில் 50 வருஷமாக எங்கள் அப்பா கடை நடத்தினுக்கிறாரு. அதில் வந்துட்டு எங்கள் அப்பா நாங்கள் வந்து ஜனங்களுக்கு வந்துட்டு நல்ல குவாலிட்டியும் தரமான பொருளும் கொடுத்துன்னுக்குறோம். வெளியூர்லேருந்து வந்து எங்கள் கடையில் நல்லபடியாக வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு ருசித்துட்டு சொல்லிட்டு போவாங்க. அடுத்தபடியாக நான் அவர் அப்பாவுக்கு அடுத்தது அண்ணன் வந்தார். அண்ணனுக்கு அடுத்தது இப்போ நான் பார்த்துன்னு கூட எங்கள் பசங்களும் பார்த்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 4 தலைமுறையாக நடந்துன்னு இது கடை. இதே இடத்துல தான் நாங்களும் ரன் பண்ணுகிறோம். ஆந்திராலேருந்து, கேரளாலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. சில ஆளுங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. நேராக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி KGF வந்து நம்ம கடையில் காலையில் டிஃபன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கே போவாங்க. அந்த மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இது. ஃபேமிலியோடு வந்து தான் வருவாங்க. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. நல்லபடியாக கவனிச்சு அனுப்புவோம் நாங்கள். நீங்களும் ஒரு முறை வந்து விஜயம் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லுவீங்க. தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க, வணக்கம்.
CSO வராதுக்கு முன்ன வந்து 2 டைம் எடுத்துட்டாங்க. CSO வந்துட்ட பிறகு வந்து ஒரு டைம் தான் எடுத்தாங்க. ஆனால் சிஎஸ்ஓக்கு தெரியாது, மண் எடுக்கிறது, உள்ளே போகிறது, வர்றது எதுவும் தெரியாது. எங்களுக்கு வந்து வேலை கொடுத்தாகணும். ஏன்னாக்கா நாங்கள் வந்து திருடல. பெரிய பெரிய அமௌண்ட் அடிச்சிருந்து பெரிய பெரிய இது பண்ணதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, சூப்பர்வைசருங்க Saravanan, Ashok, PT master, Dakshinamoorthy, Rajasekar.
PT master நாம் கியா பேரு? ना PT master பேரு हाँ,
उदय कुमार।
उदय
उसका नाम है उदय कुमार।
हाँ, वो बोलो।
अभी इतना सुपरवाइजर ने किया है, ये सुपरवाइजर सब गलत तरीके से हैंडल करेगा तो गार्ड क्या करेगा? गार्ड को का जैसा सुपरवाइजर बोलेगा वैसा सुनना ही पड़ेगा ना।
सुपरवाइजर பேர் சொல்லி हिंदी में बोलो।
अभी सुपरवाइजर इसमें इन्वॉल्व रहने वाला स्टार्टिंग को मेन करके सरवाना, दूसरा पैसा देने वाला है दिलीप, और बाकी का बाहर का काम देखने वाले है उदय कुमार और दक्षिणामूर्ति और अरुण और राजशेखर।
हाँ। हाँ।
இவ்வளோ பேரை உள்ள உள்ள விட்டு சொன்னாங்க.
इतना लोग पूरा सुपरवाइजर बाहर इन्वॉल्व करके ये लोग सब पैसा खाए है। पैसा खा के हमारे को तकलीफ में अभी हमारे को ड्यूटी से निकाला है।
இப்போ நீ
और वो ड्यूटी पे जो अभी मेन चोर है वही अंदर है और हम गलती नहीं करके हमको ड्यूटी से निकाला है।
கார் வெளியே நின்ச்சா? ஹிந்தி மாதிரி போல கார் வெளியே நின்ச்சா?
अभी फिलहाल तो सब मटेरियल लेके जाते टाइम उनका कार आया था, गेट से कार आया और बड़ा कार आके दो बार लोड लेके गया।
இப்போ சிஎஸ் உங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
எங்களால் ஆகாதுன்னு சொன்னாக்கா எங்களை தூக்கி ராம்கரி போடுறேன், சிக்கிரி குண்டா போடுறேன், அங்கே போடுறேன் இங்கே போடுறேன்னு சொல்லிட்டு 10 நாள் 15 நாள் சஸ்பெண்டுன்றாங்க. இல்லை கட்டி நீ பெங்களூருக்கு போ, இல்லாட்டி நீ சென்னைக்கு போன்றாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள் சார். ஏன்னா சிஎஸ்ஓ புதுசாக வந்துக்கிறாரு, அவருக்கு ரீசனபிள் தெரியாது. இங்கே உள்ள இத்தனை வருஷமாக எவன் மைன்ஸ் எம்ப்ளாயி, எஸ்டிபி எம்ப்ளாயி எவன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெரியாது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுங்க?
கூட நான் ஒன்றும் பண்ணல.
இப்போ நாங்கள் மைன்ஸ் எம்ப்ளாயி பசங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஒன்று என்ன
சிஎஸ்ஓ நல்லவர், ஆனால் மேலே இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு வேலை கொடுக்குறது இல்லைன்றாங்க.
வேற இவன் எத்தனை
இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோங்க?
அண்ணா நான் அப்போ
மேலே இருக்கிறவனுங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய அமௌண்ட் வாங்கி சாப்பிட்டானுங்க. நாங்கள் ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் எங்கள் உள்ள ஒரு ஷிஃப்ட்டுக்காரன் தான் பேசினுக்கிறது இது.
ஒன்று சேஃப்டி
மீதி 2 ஷிஃப்ட்டுக்காரன் வந்து உள்ளே இருக்கிறான். ஏன்னா அவங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கிறான் அவன்.
கேடாண்ணா இரு, தரக்கூடாண்ணா.
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ எல்லாருமே அவங்களுக்கு ஃபேவரட்டாக இருந்தாக்கா
Delete பண்ணிடுவா.
உங்கள் இதில் பண்ணுறது.
நாங்கள் வந்து எப்படி சொன்னால் நாங்கள் ஒத்துக்கிறது இல்லைன்றோம். இது யார் பேர் மேலே வர்றது? எங்கள் புள்ள பொண்டாட்டி வந்து தெருவில் இருக்கணுமா? இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியாது சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க சார்.
अभी इसके लिए सुपरवाइजर सीओ कुछ तो भी एक्शन लेके हम गलती नहीं किया, हमको ड्यूटी देना चाहिए
பண்ணு.
நான் என்ன சொல்கிறேன்னா, வேலை கொடுத்தா விட்டுடலாம், வேலை கொடுக்கணும், வேலை கொடுத்தா விட்டுடலாம், இல்லை இல்லை பண்ணலாம்.
और जो गलती किया है उसके ऊपर एक्शन लेना चाहिए, यही हमारा रिक्वेस्ट है।
நானே அனுப்பிச்சி விட்ருவேன்.
இப்போ உங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
வேலை வேணாம் சார் எங்களுக்கு. எங்க புள்ள பொண்டாட்டி தெருவில் நிக்குது, திருட
வேலை இல்லைன்னா.
மொத்தம் எத்தனை பேர்?
புள்ள பொண்டாட்டி நல்லா இருக்கிறாங்க.
மொத்தம் எத்தனை பேர்? இப்போ எத்தனை பேர் நிற்க வச்சுக்கிறான் இப்போ?
நாங்க என்ன பண்றது அப்போ?
अभी 13 लोग को नीचे निकाला है ड्यूटी से निकाला।
இப்போ சிஎஸ்ஓ என்ன சொல்லி எத்தனை மணிக்கு வர சொல்லிக்காரு உங்களை?
अभी 4 बजे सीओ सर बुलाया है हमको।
சிஎஸ்ஓ கிட்ட எல்லா கதையும் சொல்லுங்கள் உண்மையை. சிஎஸ்ஓ சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறான்னு நீங்கள் வாங்க. சிஎஸ்ஓ என்ன சொல்கிறாருன்னு 4 மணிக்கு பாருங்க. அவர் வேலை கொடுக்கலாம், நம்ம என்ன ஆகுதோ லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம்.
சரி.
யார் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணோம், என்ன பண்ணோன்றது நம்ம நாளைக்கு next time. Correct Jagan?
Okay sir, okay sir, ठीक है, ठीक है सर।
Okay, ठीक है.